திட்டுறது என்ன நீங்களா இளவரசி? அடுத்த வருஷம் இன்னும் பிரம்மாண்டமாக பண்ணலாம், பிரம்மாண்டமாக பண்ணலாம். நீங்கள் மட்டும் அவார்டுக்கு சேர்ந்துட்டு வராமல் இருந்துருங்க, சரியா? இதே அவன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே. மேடை பார்த்து சிஸ்டர் லைவ் ஒரு வேளை படித்த சிஸ்டர், புதுசாக ஒரு சிஸ்டர் நிப்பாட்டாங்க. சூப்பராக வேறு level award function. Thank you. நீங்கள் எதுவும் லைவ்ல ஷார்ட்ஸில் பார்த்தீங்களா இதயமே நம்ம ஃபங்க்ஷன் எதுவும்? டீ குடிச்சிட்டிங்களா? Guna bro, Michael bro, இதயம். என்ன அத்தை அவார்டு ஃபங்க்ஷன்லாம் நடந்ததா? நடந்தது, ஓடுச்சு. லைக் போடுங்க. நடந்துச்சு நடந்துச்சு, நல்லபடியாக நடந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. நான் இன்னும் குடிக்கவில்லை, இனிமேல் தான். ஓ இல்லை அத்தை நான் பார்க்கல. பார்க்கலையா? மிஸ் பண்ணிட்டீங்களே, மிஸ் பண்ணிட்டீங்களே. பாய் பாய் பாய், மீண்டும் சந்திக்கலாம். Okay okay. Fan சத்தம் இறையுது. சீஃப் கெஸ்ட் யாரா? நான் தான் சீஃப் கெஸ்ட்டு. நிறைய பேர் வந்தாங்களே. நம்ம கலைஞர் டிவியில் ரோபோவேல், சிரிப்பொலி சிவா, ஃபேன் சவுண்டு குறைச்சிக்கலாம். அதில் கையை வைக்கவே பயமாக இருக்குது. கழட்டி போட்டாங்க டைல்ஸ் ஒட்டுறதுக்கு, அது இன்னும் மாட்டலை. அப்புறமா நம்ம பிரபாவதி அண்ணி, ராஜுலப்பா, கருந்தமிழ் அவர்கள், கலா சிஸ்டர், கலா இல்லையா சிஸ்டர், அவங்களாம் வந்தாங்க. சீக்கிரம் ஏசி மாட்டுங்க. இந்த இடம் ஏசி மாதிரி தான் இருக்கும். இந்த ஷீட்டு நைட்டு இங்கே தான் தூங்குறது. தேவைப்பெரிய வீடு ஆளை போட்டு எல்லாம் ஒன்று மேலே ஒன்று இந்த இந்த இடத்துல படுத்துக்கிறது. இருக்கீங்களா நீங்கள்? ஏசி எங்க? ஏசி மாட்டிடலாம். கரண்ட் பில்லு. வாடா வாடா வாடா. என்ன காலையிலேருந்து எங்கே போனீங்க? சரி போங்க, குளிச்சுட்டு வாங்க. ஃபோன் அடிக்கவும் என்கிட்ட பேலன்ஸ் இல்லை. அடிப்பேன் அடிப்பேன்னு பார்க்குறேன், அடிக்கலை. உங்கள் திருச்சி கமலாம்மா எல்லாம் லைவ் வந்தார்களா? அவங்கெல்லாம் வரல. எங்கே போகிறப்ப? வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் சரவணன் ப்ரோ, வாங்க வாங்க வணக்கம். குளிச்சுட்டு வருவாங்க, போங்க அங்கே போங்க, உள்ளே வருவாங்க. வாக்கிங் போனேன், டெய்லி போகிறேன். No improvement. Walking போகிறப்ப இருக்க மாட்டேது, இங்கே இருக்கப்ப இருக்குது. நான் என்ன பண்ணுறதுனே தெரில. ஒரு பொண்ணு யூடியூப்பில் நல்லா இழைச்சிருச்சான். நியூட்ரிஷன் ஃபுட்டு எடுத்துக்கிறாங்களாம் அவங்க பொண்ணு. இந்த நியூட்ரிஷன் ஃபுட்டு ஜோக்கர், வாங்க வாங்க ஜோக்கர் வணக்கம். ஐயாயிரமா மாதம், அது வேணான்றாங்க.
எங்கள் வீட்டுக்காரரு. ஏன் அழைப்பு இல்லை அத்தை? யார? கமலா மாமியை கூப்பிட்டேன் கூப்பிட்டேன் அடிக்கடி கூப்பிட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் அவார்டு வாங்கி வாங்கி எனக்கு ஸ்டோரேஜாக தான் இருக்குது, நான் மாட்டி கூட வைக்கல, நான் சும்மா வரேன்னாங்க. சும்மா இங்கே இரநூத்தம்பது பேர் வந்தாங்க, அவங்க மட்டும் வரல. நூற்றி இருபத்தஞ்சி அவார்டுக்கு முந்நூற்றி எழுபது பேர் சாப்பிட்டாங்க. அப்போ இரநூத்தம்பது பேர் எக்ஸ்ட்ரா தானே. என்ன கமலா மாமி வரல, என்னன்னு தெரில. நம்மெல்லாம் நம்மளையெல்லாம் அவங்க நம்ம அவார்டெல்லாம் அவங்க ஏற்றுக்கலையே என்னவோ. ஐயோ அதெல்லாம் வேண்டாம். அவார்டு ஃபங்க்ஷன் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருந்ததை எதிர்பார்த்ததை விட பயங்கரமாக இருந்துச்சு. ஃபங்க்ஷனுக்கு வராதவங்களாம் அடுத்த நாள் ஃபோன் போட்டு நான் மிஸ் பண்ணிட்டேன்னு ஃபீல் பண்ணாங்க சரவணன் ப்ரோ. அது எனக்கு ரொம்ப ஹாப்பி. சாப்பாடு அருமையாக இருந்தது, அட்டகாசமாக இருந்தது, இது மாதிரி எங்கேயுமே சாப்பிட்டதில்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்துட்டு நான் மிஸ் பண்ணிட்டேன். நல்ல வைப்பு, பாசிட்டிவ் வைப்பு நல்லா இருந்துச்சு. இதோ ஸ்ரீ சிஸ்டர் சொல்லுவாங்களே, மாலை வணக்கம் மாலை வணக்கம் ஸ்ரீ சிஸ்டர். சரியாக சொன்னீங்க. கமலாத்த கமலாத்த வேற லெவல். இல்லை நீங்கள் எனக்கு அதுக்கு விளக்கம் கொடுங்க. கமலாத்தை வேற லெவல்னா அவங்க பெரிய ஆளுங்க பண்ணுற இடத்துக்கு தான் போவாங்க, நீங்கள்லாம் பண்ணுற இடத்துக்கு வர மாட்டாங்க அப்படியா? இதை பற்றி என்னுடைய சேனலில் வீடியோ நான் ஃபஸ்ட்டு பண்ணிட்டே பே போஸ்ட் பண்ணிட்டீங்களா? பார்க்கலையே, நான் எங்கே பார்த்தேன். குரூப்பில் ஆட் பண்ணுற போட்டு விடுங்க.